கல் நட்ட வருவான், போர்டு வைக்க வருவான், குத்தகை சொல்லி வருவான், எல்லாம் பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து போராடிட்டு தான் இருக்கோம். அதனால நீங்க எல்லாம் வலிமையாகவும் உறுதியாகவும் இந்து சமய அறநிலையத்துறை எங்கேயாவது கல் நட்டுறதுக்கோ இல்லை குத்தகை எல்லாம் வந்ததுன்னா நீங்க அவங்களை பிடிச்சி உங்களுடைய என்ன ஆவணம் இருக்குது, என் நிலத்தை இந்த சர்வே நம்பர்ல இருந்து எடுக்கிறதுக்கு உங்கள்ட்ட என்ன ஆவணம் இருக்குது, பட்டா தவிர அப்படிங்கிறத.
அவர்களே, இனாம் இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், இன்னைக்கு இனாம் உரிமை மீட்பை மிகச்சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் எடுத்து சென்று கொண்டு இனாம் மக்களுக்கு ஆலோசகராக வழிகாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இன்னைக்கு அவருடைய நினைவு தினம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு நீ கேட்கறதுக்கு ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? முதல்ல கல்லுக்கு தடை விதிச்சாங்க. படிப்படியாக தான் சார்ந்திருக்கிற கட்சிக்காக வந்து, தனக்காக வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர்ல தொடங்கி ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் வரைக்கும் நின்று நான் நிற்கிறேன், நான் போட்டிடுறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்களை எல்லாம் வாக்குகளை வாங்கிவிட்டு இன்னைக்கு உங்க நிலத்தை உரிமையை பறித்திருக்கிறார்கள். நில உரிமையையும் நம்ம விவசாயிகளுக்கு அந்த உரிமை என்னன்னே தெரியாம, இனாம் என்பது அரசுக்கு செலுத்தக்கூடிய வரிப்பங்கு என்பது கூட தெரியாமல், அடடே இதெல்லாம் கோயில் பூமிடா, மானமுடா, நாமெல்லாம் சிவன் சொத்து கொலநாசம், சொந்தம் கொண்டாடக்கூடாது நம்மளையே சொல்ல வச்சிருக்காங்க.
அண்ணா, புஞ்ச தலைவர்ல மட்டும் பத்து கால நம்பர்ல குறைந்தபட்சம் ஒரு நூறு ஏக்கர் இனாம் அந்த புஞ்ச தலைவர் வந்திருக்கீங்களா?
பணத்தாசையும் பதவியாசையும் காட்டி ஜாதி அடிப்படையில எல்லாம் சங்கங்களை உடைத்து இந்தியாவிலேயே வலுவான விவசாய சங்கமாக இருந்த நம்முடைய
விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள பதிமூணு லட்சம் ஏக்கர் விவசாயி நாங்கள் ஒருங்கிணைப்பு பண்ணிட்டோம். இந்த கடைசி கூட்டத்தை இப்ப நாங்கள் மூணு வந்து அடுத்தது அரிக்காரன் வலசு. அரிக்காரன் வலசுல பத்து கால நம்பர் இருக்கு. அதுல சார் ஆனா மீதி இருக்கிறவங்க சொல்லி அஞ்சு கால நம்பர் காளிவாளையம் ஆராய்ச்சி வந்திருக்கீங்களா? அடுத்தது எரசனபாளையம். எரசனபாளையத்துல ஏழு கால நம்பர் இருக்கு. அதுல குறைந்தபட்சம் ஒரு நூத்தி இருபது.
ஏக்கர் இருக்கு. யாராச்சும் வந்திருக்கீங்களா? ஒரு நாலு நாளைக்கு ஒரு இடத்துக்கு நாலு நாள் மாத்தி மாத்தி வருவான். கூட்டத்தை பிரிச்சு விட்டுருவான். அப்ப கூட்டம் பிரிச்சு விட்டு அவன் மேல ஆட்டோமேட்டிக்கா சாதகமா போயிடும்.
விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருகிற டிசம்பர் இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. லட்சம் விவசாயிகள் கலந்து கொள்ளக்கூடிய லட்சிய மாநாடாக அந்த மாநாட்டை நடத்துகிறோம். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுடைய அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும், மத்திய அரசு ஏக்கருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் ஆண்டுதோறும், மாநில அரசு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் ஆண்டுதோறும் உற்பத்தி மானியமாக விவசாயிகள் வங்கி கணக்கில் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்தும், இந்து சமய அறநிலைத்துறையும் வக்ஃபு வாரியமும் விவசாயிகளுடைய உரிமை பெற்ற இனாம் நிலங்களை சட்டவிரோதமாக அபகரித்து வருவதை தடை செய்தும், நில உரிமையை உறுதி செய்வதற்கான உரிய சட்டத்தை இயற்றக் கோரி நடைபெறவுள்ள விவசாயிகள் கடன் விடுதலை உரிமை மீட்பு மாநாட்டிற்கு அனைவரையும் வருகை தரக்கோரி விவசாயிகளுடைய ஆலோசனை கூட்டம் இன்று மூலனூரில் நடைபெற்றது. மூலனூர் பகுதியில் இருந்து மட்டும் பெருந்திரளாக மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாநாட்டிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாய சங்க தலைவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்கிறார்கள். ஆக தேர்தல் நேரத்திலே விவசாயிகளுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி கோரிக்கைகளை வெல்வதற்காக இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டின் மூலமாக வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே விவசாயிகளுடைய அனைத்து கடன்களும் தள்ளுபடி செய்ய வேண்டும், எங்களுடைய வங்கி கணக்கிற்கு உற்பத்தி மானியம் வரவு வைக்கப்பட வேண்டும், இனாம் நிலங்களை எங்களுக்கு உரிமையாக்கப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் விவசாயிகளாகிய நாங்கள் எங்கள் ஓட்டு உங்களுக்கு இல்லை என்பதை அறிவிப்பு செய்வோம் என்பதையும் இன்றைய ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக மத்திய மாநில அரசுகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.